வணக்கம் நேர்களே, இன்றைய நாளுக்கான கனடியன் ஜாப்ஸ் தமிழினுடைய மூன்றாவது வேகன்சி அப்டேட் வந்திருக்கின்றது. ஒரு கட்டுமான தொழிலாளிக்கான வேகன்சி அப்டேட் தான் இது. சுரே பிரிட்டிஷ் கொலம்பியாவில் இருக்கின்ற நிம்ரட் டி ஹோம்ஸ் லிமிடெட் எனப்படுகின்ற நிறுவனத்திலே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கருக்கான வேகன்சி வந்திருக்கின்றது. இரண்டு வேகன்சி இருக்குது. இது ஒரு முழு நேர நிரந்தர வேலை வாய்ப்பு. சம்பளத்தை பொறுத்தவரையிலே மணத்தியாலத்துக்கு இருபத்தி ஐந்து டாலர் சம்பளம், வாரத்திற்கு முப்பத்தி ஐந்து மணி நேர வேலை இருக்கின்றது. இந்த பணிக்கு அனுபவம் அவசியமில்லை, பயிற்சி வழங்கப்படும். பட்டம் அல்லது டிப்ளோமா தேவையில்லை. கனேடிய குடிமக்கள், நிரந்தர அல்லது தற்காலிக பதிவாளர்கள் மற்றும் செல்லுபடியாகும் கனேடிய வேலை அனுமதி பத்திரம் உள்ளவர்கள், அதைவிட அனுமதி பத்திரம் இல்லாதவர்களும் கூட இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாமாம். சோ விண்ணப்பிக்குவதற்கான இறுதி திகதி ஜூன் பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. Email address H R dot D homes at hotmail dot com. So இந்த டீட்டெயில் எல்லாம் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல அப்டேட் பண்றேன். அதுல பார்த்து அதுக்கப்புறமா இந்த வேலை உங்களுக்கு செட் ஆகுமான்றதையும் பார்த்து அதுக்கப்புறம் அப்ளை பண்ண விரும்பினால் அப்ளை பண்ணுங்க நேர்களே. ஏன்னா வாட்ஸ்அப்ல நீங்க அதை எடுக்கிறப்போ எந்த ஒரு எழுத்துப்பிழையும் இல்லாம உங்களால இமெயில் அட்ரஸையும் காப்பி பண்ண முடியும். இதுல சொல்லாத பல விடயங்கள், நிபந்தனைகள் எல்லாமே அதுல இருக்கு. ஸோ அதை பாருங்க. அதே போல வாட்ஸ்அப் குழுவில் இணைகிறதுக்கான இணைப்பு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் முதலாவது கருத்துரையிலையும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது நேர்களே. இணைவதற்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்தி இணைந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். நன்றி.